சாமி,
ஏன் ஏன் எதற்காக அழுகை?
உங்களை பார்த்தது அந்த சிவனை பார்க்குற மாதிரியே இருக்குது சாமி. அதால எனக்கு கண்ணில் தண்ணி தானாக வருது சாமி.
<laughs> எல்லோரும் அப்படிதான் கூறுகிறார்கள்.
சாமி, என் வாழ்க்கையில் எனக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அமைதி இல்லை, சாந்தி இல்லை, மொத்தத்தில் ஒன்றுமே இல்லை சாமி.
ஆ?
நான் ஏன் சாமி வாழணும்? எதுக்கு இந்த பிறப்பு?
கவலையை விடு. என்னிடம் வந்து விட்டாயல்லவா, உனக்கு இனி எல்லாம் வரும், கிடைக்கும்.
எனக்கு உங்ககிட்ட அமைதி வேணும் சாமி.
சந்தோஷம், அமைதி, பரவச நிலை எல்லாம் நீ அடைவாய்.
ரொம்ப நன்றிங்க சாமி, நன்றிங்க சாமி.
<laughs>
உங்களால் தான் தேடி வந்திருக்கேன் சாமி, தேடி வந்திருக்கேன்
<laughs> ம்.
சாமி. சாமி சாமி சாமி
<laughs> அ,
சாமி, கொஞ்சம் அடி குடித்து விடுங்கள்
ம், அ, அ,
சாமி. உங்களுக்கு உலகத்தில் உள்ள அனைத்தும் தெரியும், அனைத்து வித்தைகளும் தெரியும்.
ம், ம்.
ஆனால் ஒன்று, மிக்சிங் மட்டும் தெரியவில்லை சாமி.
என்ன மிக்சிங் தெரியலையா?
ஆமாங்க சாமி, அது எம்சி தானே?
என்ன பிராண்டெல்லாம் சொல்கிற?
சொல்லுங்கள் சாமி.
ஆமாம்.
ஏன் சாமி மிக்சிங் சரியில்லை?
இது இது
தண்ணீர் அதிகமாக இருக்கிறது, சரக்கு கம்மியாகி இருக்கிறது சாமி.
எப்படி கண்டுபிடித்தாய்?
எங்கள் வீட்டுக்காரர் கூட 30 வருஷமாக குப்பை கொட்டணும் சாமி.
ம்,
அந்த ஆள் டெய்லி குடிச்சிட்டு கோட்டர் தான் சாமி அடிப்பான்.
அ, அ, ம், அ.
அது குடிச்சோடனே ஏறிடும், காரி காரி துப்புவான், கண்டபடி பேசுவான். செத்து போன எங்கள் அம்மா ஆத்தாலாம் எழுப்பி திட்டுவான்.
ஐயையோ!
அந்த மனசு தாங்காமல் மிச்சம் இருக்க சரக்கெல்லாம் நான் தான் சாமி அடிப்பேன்.
ஆ, தினம் ஒரு ஆப் அடிப்பியோ?
அதால் வந்துதான் சாமி எனக்கு. ஆமாங்க சாமி, அப்போ தான் நிம்மதியாக தூங்க முடியும் சாமி எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட.
ஆஹா, என்ன பயங்கரமான குடிகாரியாக இருப்பா போல தெரியுது. கவலையை விடு. சரக்கடிக்கும் நீ என்னோடு சேர்ந்து ஃபுல் சரக்கடித்து சந்தோஷத்தை காண்பாயாக. வா.
யோ இடியா கைய, அமைதி வேணும் சாந்தி வேணும் வந்தால் என்கிட்ட ஏதோ தேடுற பொழுது தொடம்பு கட்டை பிஞ்சுக்கும், முகரக்கட்டை கேப் மாதிரி உனக்கு ஒரு கேப் ஒரு கேடு பண்ணாடு மூஞ்சி பிரச்சனை இல்லை இதுக்கு.
அ, ம், ம்.
இந்த பழக்கத்தை மாறணும் அமைதி அடையணும்னு வந்தால் என்னை இன்னும் குடிக்காத ஆக்கிறியா? பிச்சு கூட பிச்சு மூஞ்சி முகர கட்டைப்பார் சார். நீங்கள்
யார் எப்படின்னே தெரிஞ்சிக்க முடியலையே. நல்ல வேளை இதை யாரும் பார்க்கல.
ஏன் பார்க்கல?
ஆ?
உலகமே பார்க்குது.
என்னம்மா சொல்கிற?
லைவில் போட்டாச்சு கேமராவில்.
ஐயோ, ஏம்மா, எதுக்குமா, யாரும்மா நீ?
நான் தான் ரிப்போர்ட்டரியா.
சரக்கு அடிக்கிற ரிப்போர்ட்டரா நீ?
பிச்சு போடுவேன் பிச்சு.
ம்.